அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காவியா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகத்தே உலகட்டனால் ஆய பனின்குள் வாரவர் நற்ற தொடர் மரமிசைனா மாலடி சேர்ந்தாமல் சொன்னின்று வருவா வேணுதல் வேல் அமையில நடு சேர்ந்தற்கு யாண்டு இனிமேல இரு சேரும் சேர பொசு புகுப்பண்ணா மாட்டு பொருவர் ஐந்து பொழுது ஒழுக்க நின்றார் நின்று வருவா தனக்கோம இல்லாத தான் தன்னை கல்லா மாட்ட கல்லை மட்டல் அறவாரி அந்த சாத்தன கல்லா பெயர் நின்றது கோழில் பொழில் குணமில்லை எங்கள தலைவன் கத்தலை பேர் பெருங்க நீடு நின்ற இறைவன் சேரவான் சிறப்பு ஆனந்த உலக வணிகதா தான் என்னொன்னு பாட்டு துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை விண்டுன்னு கொப்பி விழுந்து தூண்டின உடுத்த பசி ஏறி உழா உழுவ பொருள் பாரு வந்து கால் கேட்டும் கேட்டாக்கு சார்பாய் மாட்டாங்க எடுப்பின் மெல்ல மழை விசுமி திருவி எல்லாம் மாட்டாங்க பசுமும் தல்காய் மறு நேர்கள் தன்னிமை கொண்டும் தெளி தெளி தன்னாங்க தாகி சிறு பூசனை செல்லாத வானம் வணக்கேன் வானகம் தேடி தானம் தவும் கங்கா வில்லனும் வானம் வணங்கேறி நீருந்து அமையாத உலக நீ யாருக்கு வானம் அமையாத ஒழுக்க நீத்தா பெருமை ஒழுக்கத்தில் நீத்தா பெருமை விழுப்பத்து வேணும் பண்ணுவது துணிந்த தொழிலார் பெருமை துணுகள் வையத்தில் நின்று கொண்டு திருமக தண்டி இன்னொரு கொண்ட பெருமை பிகிட்டல் உடனோ தொட்டையார் வந்து காப்பான் வைத்துக்கொள் வித்தாயின ஆட்டல் அகல கோமாளந்தின சலகடி செகரு செவ்வாய் பெரிய சிறிய செகரிசு சுவை ஒளி ஊர் வச்சு நாட்டி எங்கு வகை கட்டை உலகு நிலமொழி மாந்த பெருமை நிலத்து மரமொழி காட்டிவிடும் குடும்பம் குண்டே நின்ற அவர்கள் கடமை காட்டலது அந்த நண்பர் மற்ற சேர்ந்தமல் பூந்தோர்களா அதன் வலியுறுத்தல் சிறப்பை மீன் அறுத்தும் ஆக்கம் எவனும் இருக்கு அத்தனும் ஆக்கம் இல்லை அதனை மத்தல் உங்களை கேட்டு ஒழு மகையான ஓவர் செல்லும் செல் வந்து கண் மாசல ஆதார ஆத்தார அவங்களுக்கு நிலப்பெற அழுக்காறு வெளி சொல் நான்கு மிக்க அந்த அறம் அந்த அருவை என்றால் செய்ய மாட்டார் பொன்று கல் பண்ணத்தனை வீணால் பழமை நன்றாட்டில் அப்தோறும் வாழ்நாள் விளக்கும் கல் அத்தான வருவது என்பா மற்ற பொறுத்த புகழும் இல்லை பல ஒரு மரண ஒரு பலி இல்வாழ்க்கை என்ப ஏம்புடைய மூவர்க்கு நல்லாட்டி நின்ற துணை துறந்தார்க்கும் தொழுதார்க்கும் இறந்தார்க்கும் என்ப துணை தென்புத்த தேவ விழுந்துக்கத்தான் என்ற கல்முத்தவாம் ஒன்பத்தலை பதினஞ்சு பத்து ஒன்று தாயில் வாழ்க்கை பதினஞ்சு நனில் அன்பு முதல் ஒன்று தாயில் வாழ்க்கை பண்பு பயணம் அது ஆத்தாட்டில் வாழ்க்கை ஆட்டி புத்தாட்டி போவை பெறுவதவர் எம்மினான் இல்வாழ்க்கை வாழ்வாய் என்ப முயவர் நல்ல தலை ஆட்டி ஒழுக்க இருக்க நோய் பல நோய்மை உடுத்து அரணப்பட்டது இல்வாழ்க்கை அப்தோ பிறப்படும் இல்லை நன்று வயிறு வாழ்வான தெய்வத்தில் வைக்கப்படும் வாழ்க்கை துணை நலமான தக்கமான முடியாக்கி கொண்ட வளர்த்துக்கள் வாழ்க்கை துணை மனமச்சில்லாக்க நீராயில் வாழ்க்கை என மாற்றி சாணுமில் இல்லது இல்லது இல்லாமல் மான்மான உள்ளது இல்லாமல் மாடக்காடு பெண்ணி பெந்தகை அவள கற்பித்து பெரிய தேவன் தய கொள்ளின பேயன பேயமை கருத்து தற்கொண்ட பேணி சர்க்காட்ட சொற்கத்து சொல்ற பெண் சேக்காக்கும் காப்பேன் செய் மங்களே காக்கும் காப்பே தலை பெற்றா பெரு பெரு பெண்டே பெரு புத்தளி வாழ முழகு பூக புரிந்த இல்லோ கில்லைகிற ஒரு ஏற்பவர் பெண்ணாலே மகள் என்ப மனமாற்றி மட்டம் நாங்கள நம் மக்கள் பெயர் மக்கள் பேரு பேர் மட்டும் யாரும் இல்லை அது வந்து மக்கள் பேர் எல்லாம் பேர் ஒரு பெரும் தீவை தீரா பருவ பண்பு மக்கள் பேர் தம்போ என்ப தமக்கள் ஒரு தம் தம் வரும் அமிர்தினும் ஆட்டை நீத தமக்கள் சிறுகாலவைக்குள் மக்கள் மேத்தின ஓடுகிற மற்ற சொல் கேட்டவன் என்பம் தேவ செவிக்கே உயர்நீதி என்ப தமக்கள் மர சொல் கேளாத மக தந்தை காட்டும் உதவியும் தன்னை நோக்க கொல்லுன்னு சொல்.
அன்புடைமை அன்பிற்கொன்று அருகு தாளால் உள்ள புட்கணி புசத்தரும் அன்பிலா எல்லாம் தங்குரிய அன்புடைய எந்த உரிய பிறகு அன்போடு எந்த வடக்கு என்ப வயது தின்புற்ற எதுவும் தெரு அறத்துக்கு அந்த சார அழியா மாத்துக்கும் அதே துணை எம்பில தனவை போல கைமை அன்பில் நேரம் அன்பகத்தளவு நிலைவான் பார்க்க மற்ற மரம் தளித்தொட்டு புத்துருப்பு எல்லாமே செய்யாக்கே அகத்திற்கு அன்பி ஒழியது அன்பி ஒழியது உயிர்நிலை உயிர்நிலை பார்க்க மற்ற மரம் தள் புத்தூர் பெல்லாம் செய்யாக்கே அகத்திற்கு அன்பு அன்பி நிலை அப்துல் முதல் போர்ப்ப விருந்த விருந்தோம்பில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு வருந்தவர்கள் ஓம்பார் வாக்கே பறந்து பால்படும் என்று அகன அமல் செய் ஒரு முகனம் அம்மன் நல்விந்து ஒம்பாரில் வித்தும் இட வேண்டும் கொள்ள இட வேண்டும் மிச்சம் மிஸ்வார் புலம் செல்விந்து ஓம்பிய வந்து பத்து பன் நல்விந்து வனத்தன் தினத்துணை நன்றி செய்யணும் பணிந்தார் கொள்வான் பயன் தருவான் உதவி வளர்த்தண்டு உதவி உதவி செய்யப்பட்ட சால்பி வளர்த்து மறவர்க்கு மற்றதாக கேள்மை துறக்கும் துன்பத்தில் துப்பாய நட்பு ஏழ்மை இருப்பு முழுவதங்க தோழ மறப்பு நன்றி மறப்பு நன்று நன்றல்ல அன்றே மறப்பு நன்று கொண்ட என்ன என்ன செய்யணும் அது செய்து ஒன்று நன்றுலகேன் என் நன்றி கொண்டார்க்கும் இல்லை சென் நன்றி கொண்ட மகருக்கு நடுநிலைமை தகுதி என்ன ஒன்று நன்றி பகுதியாக பாட்டுப்பட்டு ஒழுக்கத்தை செப்ப முடிய வாக்கம் சிறிஞ்சத்துக்கு அம்மா படுத்து நன்றி தருணம் நடுந்த ஆக்கத்தை அன்றைய விட தக்கா தகுதி என்பது அரச்சத்தில் காணப்படும். கேடும் இருக்கும் இல்லை நெஞ்சத்து கோடாம சான்ற கடி கெடுவழி என்பது அறிக தன் நெஞ்சு ஒரு அல்ல செய் கெடுவாக வையாத உலகம் நடுவாங்க நன்றி கண் தங்கையா சார்பு சமசெய்தி தீ தூக்கும் கோல் போல் அமைந்துள்ள கோடாமை சாரங்கடி சொற்கோட்டை இன்பம் கப்பம் முதலே ஒரு கோட்டை இன்பம் பேணி வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறவோ தமவு செயல். கல்வி அறிகரும் கற்க கச்சல கற்பவை கற்பும் நிக்காத்துக்கு தகு என்ப ஏன தெம்பை விந்து கண் என்ப வாரம் கண்ணுடைய அன்போ கட்டமுக்கு பொண்ணுடைய கள்ளத ஓப்ப தலைக்குள் உள்ள பிரதானத்தை பொழுது உடைய முன்னில்லா பொடியோர் கட்டும் கட்ட கடையை கள்ளதா தடை தூரம் மணிக்கேடி மாந்தருக்கு தொடைந்தோறும் அறிவு யாதானு நாடாமல் ஊராம என்னோட சார்ந்தனை கள்ளதால் ஒருமைக்கான் நான் கற்ற கல்வி ஒருவருக்கு எருமை அம்மா படுத்தையாக சொல்லிக்கப்படும் தீ சுற்ற பொண்ணு உள்ளார ஆற நாவினா சுட்டமடு கதம் காத்து கட்டங்க ஆட்டுவான் செவி அறம் பார்க்க ஆட்சியில் நுழைத்து நூத்தி நாற்பது உழவு சுரண்டு ஏற்பிணைந்த உலகம் மரண சுரண்டு உழவை தலை உழுவல் உலக தாக்கு ஆணை தட்டை எழுவ எல்லாம் பொறுத்து தொடுப்பது கச்சா உனக்கு பித்தெரு வேண்டாம் சாலப்படி எழு நண்டா எழு கட்டப்படும் நீரு நண்டா காப்பு செல்லா கிழவன் இரும்பி எலும்புள்ளு அல்லாலி கூட வேணும் அசையிரு பறை காண்பின் நிறுமென்னு குண்டேந்தாகும்.